வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையில் முடி கொட்டுறதற்கான ஒரு எளிமையான உணவுப் பொருளை பற்றி பார்க்க போகின்றோம். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகை பீட்ரூட். இது மிகச் சாதாரணமாக கிடைக்கக்கூடியது. பீட்ரூட்டை தோல் சீவிடுங்க. பீட்ரூட்டில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. நைட்ரிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடலன் தேற்றியாக விளங்கி உடலில் இருக்கின்ற நச்சு நீர்களை வெளியேற்றும், உடலில் ஈமோகுளோபின் அளவை அதிகரிக்கச் செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்கச் செய்யும். ஒருத்தர் ரொம்ப துவண்டே இருக்கிறான் அப்படின்னா கூட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதது ஒரு காரணம். இவங்களுக்கெல்லாம் இந்த பீட்ரூட் மிக மிக ஒரு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள். ஒரு பீட்ரூட்டை கொண்டு வந்து தோல் நல்லா சீவிடுங்க. அந்த தோல் சீவிட்டு சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துட்டு அதனோடு கூட ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி, அதனோடு கூட சிறு துண்டு இஞ்சி, அதனோடு கூட சின்ன லவங்க பட்டை, இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிதமான வெந்நீர் தேவையான அளவிற்கு எடுத்துக்கொண்டு ஒரு மிக்சியில் நல்லா அடித்து ஜூஸ் எடுத்து வடிகட்டிங்க. வடிகட்டி அதனோடு கூட தேவையான அளவிற்கு பனங்கற்கண்டை சேர்த்து இதை மாலை நேரத்திலே ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டால் போதுமானது. இப்படி தொடர்ந்து சாப்பிடும்போது உடலில் இருக்கின்ற உஷ்ணத்தன்மை குறையும், உடலில் இருக்கின்ற நச்சு நீர்கள் வெளியேற்றும், சோர்வு எவ்வளோ சோர்வு இருக்கட்டும் அந்த சோர்வை படிப்படியாக குணப்படுத்தும். கபாலத்தில் ஒரு விதமான உஷ்ணத்தன்மை இருந்தால் கூட இந்த ஒரு உணவுப் பொருளாக நீங்கள் சாப்பிடும்போது இது உடலன் தேற்றியாக விளங்கி முடி கொட்டுறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளரும். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த முடி கொட்டிச்சின்ற அந்த பிரச்சனையை உங்களுக்கு வந்து நீங்களே உணரும் வகையிலே முடி கொட்டுறது நிற்கும். அது மட்டும் இல்லாத முடி கொட்டுறவங்களாம் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சார் நான் நிறைய தைலத்தை உபயோகப்படுத்திட்டேன், எனக்கு எதை போட்டால் எனக்கு இந்த முடி கொட்டுறது நிற்குன்னே தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமருந்தாகவும் ஒரு சாதாரணமான உணவாக இருப்பதாலே நீங்கள் இம்மருந்தை பயன்படுத்துங்கள். இது ஒரு உணவுப் பொருள் என்று சொல்லலாம். மருந்துன்னு சொல்கிறதை விட இது ஒரு உணவுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு இது ஒரு காயக்கல்பமாக செயல்பட்டு முடி அடர்த்தியின்மை நோயை குறைத்து முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அதே மாதிரி முடி கொட்டுறவங்களுக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சலை சரிப்படுத்தும். எனக்கு காலப்போக்கில் வருங்காலத்தில் எனக்கு வழுக்கையே ஆயிடும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இம்மருந்தானது ஒரு காயக்கல்பமாக விளங்கும்.